தமிழகத்தில் பெய்த வரலாறு காணாத கனமழையினால் மக்கள் தங்களின் இயல்பு வாழ்க்கையை இழந்ததோடு தங்குவதற்கு இடமில்லாமல் தவித்து வருகின்றனர். மத்திய மாநில அரசுகளும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் நடிகர் கமல்ஹாசன் கூறுகையில், இதுபோன்ற சூழ்நிலையில் அரசு மற்றவர்களிடம் நிவாரண உதவியை எதிர்பார்ப்பது தவறு என்றும், இதுபோன்ற சூழ்நிலையில் மக்களுக்கு உதவத்தான் மக்கள் அரசாங்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர் என்றும் கூறினார். மேலும் மக்களின் வரி பணம் எங்கே செல்கின்றது என்று தனக்கு அச்சம் எழுந்ததாகவும், மக்களின் கடவுளாக காட்டிக்கொள்ளும் ஆட்சியாளர்கள் இதுபோன்ற சூழ்நிலையில் மக்களுக்கு உதவ வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இது குறித்து நிதியமைச்சர் O. Panneerselvam அளித்த அறிக்கையில், தெளிவாக பேசுவது போல் பேசி மக்களை எப்போதும் குழப்பும் கமல்ஹாசன் அவர்கள் தற்போதும் உண்மைக்கு மாறான தகவலை பதிவு செய்துள்ளார் என்றும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போர்க்கால அடிப்படையில் நிவாரண உதவிகளை தமிழக அரசு செய்து வருகின்றது என்றும், வரி பணம் குறித்த தகவலுக்கு தமிழக அரசின் 4 ஆண்டு கால நிதிநிலை அறிக்கையை படித்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மேலும் மத்திய அரசின் மேல் உள்ள கோபத்தை மாநில அரசின் மேல் காட்டக்கூடாது. இயற்கை பேரிடரால் ஏற்படும் பாதிப்புகளை ஒரே காட்சியில் சரி செய்ய இது ஒன்றும் சினிமா அல்ல. பெரிய நடிகர் என்பதற்காக கமல்ஹாசன் என்ன கூறினாலும் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.